என் புள்ள பசி தாங்க மாட்டானு, எங்க இருக்கானோ? நீ மட்டும் நேரா நேரத்துக்கு கொட்டிக்கிறிய, போய் தேடுறது தானே.
நான் என்ன செய்யறது? எல்லாம் சாரை கையும் சரியாச்சு, அவனை காணோம்.
கிழிச்ச.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா, துரை வந்துட்டான், இங்கதான் இருக்கான். வாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
என் புள்ளைய.
அவன் நவருங்க நவருங்க, எங்கப்பா
நகருங்க நகருங்க நகருங்க. எங்க என் பிரதர்?
அதான் இருக்கிற கையில பீப்பு. அது பீப்பு இல்லடா, பூப்பு.
ஐயோ, டேய், அது பாம்புடா.
துரை, அது சைக்கிள் செயின் இல்ல, சிவபெருமான் கழுத்துல போடுற செயின். இறக்கி விட்டுருப்பா. யாரும் கொத்தாதீங்கப்பா, அது கத்திரும். இது உளறிட்டேன்.
ஐயோ அப்பா அப்பா விட்டுருப்பா.
இப்ப எப்படி சூட்டோட நிக்கிறான்?
ஐயோ துரை துரை, அதை போட்டுடுறா, அதை போட்டுடுறா, கொத்திருண்டா. ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ, பாம்பு கடிச்சிருச்சா?
ஐயோ
அப்பா அப்பா அப்பா, துரை துரை, ஐயோ பேச முச்செல்லாம் இருக்கணுமே. ஐயா ஐயா பூசாரி, என் பிள்ளைய காப்பாத்துங்க ஐயா.
கவலைப்படாத இல்லையம்மா, துரை கொண்டு வீட்டுக்குள்ளார படுக்க வை, நான் போய் வைத்தியர் கூட்டி வந்துடுறேன். ஏன் வெளியில படுக்க வச்சா வைத்தியர் கூட்டி வர மாட்டியா? ஐயோ போயா, தூக்குங்க தூக்குங்க தூக்கு மரியுமா தூக்கு.
அடே தூக்குங்கடா தூக்குங்கடா.
இது என்னன்னு தெரியுதா? தடிமாட்டு கழுதைங்களா தெரியுதா? ஏன்டா தலை குனிஞ்சு நிக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் என் பேர்ல வந்ததுக்கு நான் தான் தலை குனிஞ்சு நிக்கணும்.
ஐயா, அந்த பெட்டிஷன்ல என்ன எழுதிருக்குன்னு சொன்னீங்கன்னா.
சொன்னா சொன்னா மட்டும் கிழிச்சிட போறீங்களா? காயதுங்களா கழுதைங்களா? ஒரு புகார் போனாவே கட்சியில இருந்து ஒதுக்கி வச்சிடறானுங்க. என் மேல 7-8 புகார் போயிருக்குது. காது குத்து விழாவில் இந்த முண்டம் பண்ண கொலை, நீலாங்கர ஏரியால வெள்ளையம்மா வீட்டுல நான் பண்ண கூத்து, போலீஸ கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவன் மகனை ஒரு வாரம் உள்ள வச்சமே அந்த விஷயம், மேடையில ஏத்து பேசினவங்கள பேச விடாம பண்ணமே அது ஒண்ணு. இப்படி பொட்டி பொட்டியா எழுதி போட்டிருக்கான அந்த பொட்டச்சி.
யார் அந்த பட்டச்சி?
வேற யாரு? இந்த மைக்க கண்டா வாயில வச்சுக்கிட்டு தையா தக்கான்னு குதிப்பாலே தை தை தமிழ் அரசு அந்த பொட் ஏதோ கட்சிக்காக அதிகமா நிதி திரட்டி தர்றதுனால அவ கொடுத்த பொட்டி சன என் வெத்தலை வாக்கு போட்டியில வச்சு அனுப்பிச்சிட்டானுங்க. இனிமே அந்த பொட்டை சும்மா விடக்கூடாது. அவளையும் அவளுக்கு சப்போர்ட்டா இருக்க ஒவ்வொருத்தரையும் இன்னைக்குள்ள நம்ம எக்ஸ்போர்ட் ஆபீஸ்க்கு தூக்கிட்டு வந்துருங்க. போங்க.
சரிங்க.
இவரை விட்டுடுங்கப்பா, ஒண்ணும் பண்ணாதீங்க. எங்க பொண்ணு வீட்டுல இல்ல.
எங்க எம்எல்ஏ மேல பெட்டிஷன் போடுற அளவுக்கு உங்க பொண்ணு வளர்ந்திருக்கா இல்ல? எங்கடியாவா? மரியாதையா சொல்லு, எங்கடியாவா?
நீலங்கரையில அவளுக்கு வேண்டி அவங்களை யாரையோ பாத்துட்டு வரேன்னு இப்பதான் தனியா போயிருக்கா.
ஏம்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையா? இந்த கட்டு கட்டுற கறிகிரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு அனிமன் போற வயசு. நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற, நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏணி வச்சு ஏறித்தான் ஊட்டணும். என்ன ஏப்ப ஊட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, பூரி தின்னு சலிச்சதில்ல, பல்லு வலிச்சதில்ல. புரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய் கூப்பிடியா பாபாவ, கூப்பிடியா கூப்பிடியா.
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு பண்ணிச்சு, இப்ப ஆளுங்க 10 பேர் வராங்க, இங்க என்ன நடக்க போகுது பார்.
ஆளுங்க
உங்க சொந்தக்காரங்களா?
எங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க 3 பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போத்தப்ப என்ன செய்வடி?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கோங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணை அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணா அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம்.
இழுத்துட்டு வாங்கடா.
நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊம பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
ஒரு பொண்ணோட ஒத்துழைப்பு இல்லாம எந்த கொம்பனாலையும் கிட்ட நெருங்க முடியாதுடா. உன்ன மாதிரி பொறுக்கிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என்னடா பிலிம் காட்டுறியா? பிலிம். இதுக்கப்புறமே மேல கைய வச்ச நடக்கிறதே வேற.
பெரிய மனோகரன் தூணை பிச்சுட்டு வந்து நம்மளை காப்பாத்த போறாரு. அப்பா துறைக்கு வீரம் வந்துருச்சு, தூள் பண்ண போறான்ப்பா.
இதுக்கு தான் கை தட்டுட்டு ஓடினாக்க பழசு எல்லாத்தையும் மறந்துட்டாங்கிற, அந்த ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேங்கிறான் பாரு. பொம்பளை ரிப்பர் தெரிஞ்சா போய் அமுக்கிடுறான்.
அண்ணா சேவல் தரேண்ணா, அவனை எழுப்பிடுங்க, நான் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவான்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு?
தமிழரசி வா, சீக்கிரம் அவுத்துடு. ஐயோ,
எங்க இருக்காங்கய்யா?
குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தன்னைத்தானே சவுக்கார அடிச்சுட்டு பிச்சை எடுக்கிறது இல்லையா? அதே மாதிரிதான் என் நண்பரை காப்பாத்துறதுக்காக ஆத்தா கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
நீ ஐயோ, என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு மாட்டுக்கண்ணு கழுது கண்ணு கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு, என் கண்ணே போட்டுச்சியா? எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்க எங்கேயா போச்சு? முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அம்மா கையால திசை சுத்தி போனா. என்னையா அது ஆட்டோட ஆட தொங்குற?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்னேன், எசுக்கு பேசுக்காம மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா.
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய் முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல இரவு மாநாடை பத்தி பேச போறோம். போயா.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைஞ்சிட்டு போக வேண்டியதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளைட்ல வர போறோம் தெரியலையே.
ஐயோ, இடி இடிக்குது, மழை வரும் போல இருக்கே. சத்தம் என் வாய்க்குள்ள வரலையா, மேல இருந்து வருது. நீ ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு எங்க ஏரியாவில சொன்னாங்க, அது சரியாதான் போச்சு போ. என்னதான் இருக்கட்டும் ஐயா, நீ என் மானத்தை காப்பாத்துனதுல இருந்து நானும் மேல ஒரு மாதிரி ஆயிட்டேன்யா. அடிச்சு இது என்ன மீட்டிங்கா மயக்கு பிடிச்சி வளவளன்னு பேசுறதுக்கு? சுருக்கமாவே சொல்றேன், நான் உன்னை லவ் பண்றேன்யா. என்னய்யா லவ் பண்றேன்னு சொல்றேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க, வாய் திறந்து ஏதாவது பேச. ஐயோ ஐயோ, ரத்தம்.
கொட்ட மழையில நனைஞ்சு வந்து இப்படி நிக்கிறேன், வேறு பார்த்துட்டு சும்மா நிக்கிறிய. கிட்ட வந்து கட்டி பிடிக்க கூடாது. மரம் மண்ட இரு, உன்னை வர வைக்கிறேன். அட, நீ செய்யறதை திருப்பி செய்யறல்ல.